சிண்டிங் குட்டிங் குட்டிங் குட்டிங், என்ன பண்ணுற? ஏ சிண்டிங் குட்டிங் குட்டிங் Cinderella good baby baby குன். என்ன அப்படி நகத்தை சுத்தம் பண்ணுற? அட்டா சுத்தம் பண்ணுதுடாப்பா. வா போய் குளிக்க வைக்கிறேன், வா வா போலாம். மீனிமா, அந்த கை சுத்தம் பண்ணுற, இந்த கை சுத்தம் பண்ணுற, என்ன கையெல்லாம் கழுவிட்டு இருக்கிற? விருந்துக்கு எங்காவது கிளம்புறியா? விருந்துக்காராவது கூப்பிட்ருக்குறாங்களா? நீ வேற வளர வளர எனக்கு பயமாக இருக்குது, உன்னை விருந்து பண்ணிவிடுவாங்களோன்னு. வேட்டைக்காரங்க வந்தால் நைட்டில் எங்கேயும் போவாத. என்ன போவியா? சொல்லு, போவியா? நைட்லெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது, தெரியுதா? தெரியுதா பிள்ளை? பிள்ளைம்மா.